அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் சமையல் எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ரெடிமேட் ஃபுட் ஐட்டம் தான் பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். MTR rava upma, இது அமேசானில் வாங்கினது தான். இதுவும் அமேசானில் வாங்கினது தான். இது பண்ணுறதுக்கு சூடான வெந்நி மட்டும் இருந்தால் போதும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு MTR rava upma எப்படி வருதுன்னு பண்ணி பார்க்கலாம். இது 60 கிராம். இதுக்கு 100 ml சூடு வெந்நி ஊற்ற சொல்லியிருக்காங்க. பேக்கை கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. கட் பண்ண பேக்கில் இருந்து பவுலில் கொட்டிடலாம். 100 ml சூடு வெந்நி வச்சுருக்கேன். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி டைட்டாக மூடி வச்சிடலாம். ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம உப்புமா ரெடி ஆயிடுச்சு. உப்புமா நல்லா உறுதி உறுதியாக வந்திருக்கு. குட்டி குட்டி காய்கறி பீஸ்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டுமே பக்காவாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆசீர்வாத் ரவா ஹல்வா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் தட்டிடலாம். இது 45 கிராம் தான். ஒரு பவுலில் தட்டியாச்சு. 45 ml சூடு வெந்நி எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். 8 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 8 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறணும். நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா 2 ஃபுட் ஐட்டமுமே நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.